நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் துவங்கியது. மகாத்மா காந்தியடிகள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தலைவர்களின் கருத்தை அறிந்து கௌரவத்தை அறிந்து கொள்வதற்காக ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாராம். காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் சென்னைக்கு வந்தார். வந்தவர் ராஜாஜி அவர்களின் வீட்டில் தங்கினார். தலைவர்களுடன் கலந்து பேசிய பின்பு இதர தலைவர்களையும் சந்திப்பதாக கும்பகோணம், திருச்சி, மதுரை, ஸ்ரீவைகுண்டம் வழியாக தூத்துக்குடியை அடைந்தார். வழியில் திருப்பூரில் வாழ்ந்து வந்த ஆஷர் பத்மாவதி இணையரின் வீட்டிற்கு சென்றார். நாட்டின் விடுதலையில் அக்கறை கொண்டிருந்த குமரன் காந்தியடிகளை சந்தித்தார். அன்று முதல் குமரனின் உள்ளத்தில் சுதந்திர தாகம் ஏற்பட்டது. காந்தியடிகளின் வழியை பின்பற்றி குமரன் கதராடை அணியத் தொடங்கினார். அந்நிய பொருள்களை விலக்கினார். மாலை நேரத்தில் கள்ளுக்கடைகள் முன்பு அமர்ந்து மறியல் செய்யத் தொடங்கினார். திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி திங்கள் பத்தாம் நாள் ஆங்கிலேய அரசு காந்தியடிகளை கைது செய்ததற்காக ஊர்வலம் நடந்தது. குமரன் கொடியை பிடித்து முன்னால் நடந்தார். இரும்பு பாதை நிலையத்தை நெருங்கும் போது காவல்துறையினர் தடி தடி தடியடி நடத்தினர். கொடியை பிடித்திருந்த குமரனையும் காவல்துறையினர் கடுமையாக தாக்கினர். அடிபட்ட குமரன் நினைவிழந்த மண்ணில் சாய்ந்தார். இறுதி வரை அவர் கொடியை விடவே இல்லை. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவர் சேர்க்கப்பட்ட மறுநாளே தன் உயிரையும் நீத்தார். குமரன் மறைந்த ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்திற்குள் திருப்பூர் வந்த மகாத்மா காந்தி அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினாராம். காமராஜர் உயிருடன் இருந்தவரை குமரன் குடும்பத்தினருடன் அவ்வப்போது தொடர்பு கொண்டு விசாரித்தும் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம திருப்பூர் குமரனுடைய துணைவியார் வந்து ஆ ராமாயி அம்மாள் இல்லைங்களா, அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வந்து ஏப்ரல் மாதம் உயிர் நீத்திருக்கிறாங்க அப்படின்றதும் பார்க்கிறோம். திருப்பூர் குமரனின் நினைவகம் கண்டிப்பா வந்து இவருடைய பெரிய தியாகத்தின் விளைவாக தமிழ்நாடு அரசு திருப்பூர் குமரன் தியாகத்தை போற்றும் வகையில் திருப்பூரில் வந்து திருப்பூர் குமரன் நினைவகம் ஒன்றை அமை அமைத்ததாம். அங்க வந்து தற்கால நூல் நிலையம் உள்ளது. படிப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. மேலும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் படங்கள் வரைந்து பொதுமக்கள் பார்வைக்கும் வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம்.